இன்று சில பேருக்கு இருக்கிற பொதுவான பிரச்சனை தான் இந்த குறட்டை. ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும்போது மூக்கு மற்றும் தொண்டையோட வழியாக எளிதில் காற்று செல்ல முடியாமல் தடைப்படுறதால ஏற்படும் சத்தத்தை தான் நாங்கள் குறட்டைன்றோம். இது ஒரு வகை சுவாச கோளாறு பிரச்சனைன்றதால இதற்கு உடனடி தீர்வு காண்பது தான் சிறந்தது. எனவே இந்த பிரச்சனைக்கு உடனடி தீர்வை கொடுக்கக்கூடிய சில உணவுகள் இருக்குங்க. ஆலிவ் ஆயில், ஒரு டம்ளர் நீரில் ஒரு டீஸ்பூன் தேன் மற்றும் ஒரு டீஸ்பூன் ஆலிவ் ஆயில் சேர்த்து தேவைப்பட்டால் அதோட சிறிது இஞ்சி சாற்றை சேர்த்து இரவு தூங்குறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி குடிக்க வேணுங்க. புதினா, குறட்டை பிரச்சனை இருப்பவங்க தினமும் ரெண்டு கப் புதினா டீ குடிச்சு வந்தால் நல்ல தீர்வு கிடைக்கும்னு சொல்கிறாங்க. அதுவும் இரவு தூங்குறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முதல்ல ஒரு டம்ளர் புதினா டீ குடித்தா சிறப்பான பலனை அங்கே பெறலாம். இல்லைன்னா ஒரு டம்ளர் வெதுவெதுப்பான நீரில் சிறிது புதினா எண்ணெயை சேர்த்து கலந்து இரவு தூங்குறதுக்கு முன்னாடி வாயை கொப்பளிச்சு வந்தாலும் குறட்டை பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்குமா. ஏலக்காய், தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு ஏலக்காயை வாயில போட்டு சிறிது நேரம் மென்று சாப்பிடலாம். அல்லது ஒரு டம்ளர் நீர்ல ஏலக்காயை தட்டி போட்டு சிறிது பட்டை மற்றும் தேன் சேர்த்து கலந்து குடிச்சு வரலாம்னு சொல்றாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் பற்றி தெரிந்து கொள்ள Athirchi Video சேனலை Subscribe பண்ணுங்க. நன்றி.